Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டைட்டிலை பார்த்த உடனே நிறைய பேர் நினச்சிருப்பீங்க, என்னடா இப்படி ஒரு உருட்டு உருட்டி இருக்காங்க, இப்படியெல்லாம் ஒரு டைட்டில் வச்சுருக்காங்களே நீங்கள் நினைப்பீங்க. ஆக்சுவலாக இது நம்மளோட டைட்டிலில் பல பேர் வந்து இந்த மாதிரி ஒரு வித்த வித்தியாச வித்தியாசமான விதவிதமான டைட்டில் வச்சு கடந்த நான்கு நாட்களாக ஓட்டி கொண்டிருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ என்டிஏவோட கூட்டணி ஆட்சி அமையவிருக்கிறது. அங்கே பாரத பிரதமர் narendra modi மீண்டும் பிரதமராக தொடர்வார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் bjp தனித்துவமான மெஜாரிட்டி பெறாமல் இப்போது ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல முக்கியமாக அந்த கூட்டணி கட்சி தலைவர்களை ரெண்டு பேர் வந்து chandrababu naidu ஒன்று, nitishkumar அவர்களும் இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். chandrababu naidu அவர்களும் nitishkumar ஏற்கனவே bjp கூட கூட்டணியில் இருந்த ஒருத்தங்க தான். ஆனால் சமீபத்தில் nitishkumar அவர்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டைம் லைனில் யார் கூட கூட்டணியில் இருந்தார் அப்படின்ட்டு அவருக்கே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அஞ்சு தடவை ஆறு தடவை பீகாரில் ஆட்சி மாற்றம் நடந்துருச்சு. ஆனால் ஆறு முறையும் ஆட்சி மாறியதை தவிர முதலமைச்சர் மாறவில்லை. முதலமைச்சர் வந்து nitishkumar தொடர்றாரு. ஆட்சி மாற்றமே நடந்தாலும் வேற ஒரு கட்சி கூட கூட்டணி சேர்ந்து அந்த ஆட்சியை அவர் தக்க வைத்துக் கொண்டு அவரே சிஎம் ஆக இருக்கிற வரலாறு, வீர வரலாறு நம்ம பார்த்துருக்கோம். சொல்லப்போனால் இந்த புள்ளி வைத்த இந்தியா கூட்டணி ஐஎன்டிஏ அலையன்ஸ் வந்து உருவாகிறதுக்கு மிக மிக முக்கியமான மூளை காரணமாகவே இவர் தான் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து தான் modi யை வீழ்த்த முடியும் அப்படின்னு ஒரு பிளானை போட்டு பர்ஃபெக்டாக ஸ்கெட்செல்லாம் போட்டு கொடுத்ததே nitishkumar அவர்கள் தான். ஆனால் எல்லாரும் அப்படி கூடி வர மாதிரி கூடி வந்தபோது இவங்களை நம்பி பத்து பைசா பிரயோஜனம் இல்லை அப்படின்ட்டு அப்படியே எஸ்கேப் ஆகி இந்த பக்கம் வந்துட்டார். கிட்டத்தட்ட பிரச்சாரம் டைம்லலாம் மேடையில் அடித்து சத்தியம் பண்ணாத குறையா சொல்லிட்டாரு, நான் சத்தியம் பண்ணி சொல்கிறேன்ப்பா, modi யை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த வகையில் தான் ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஸ்வீப் பண்ணிச்சு பீகாரை என்டிஏ கூட்டணி. அந்த பீகார்லேயும் ஆந்திராலையும் என்டிஏ கூட்டணி பண்ண பெர்ஃபார்மன்ஸ் தான் இன்னைக்கு அவர்களுடைய ஆட்சியை காப்பாற்றிருக்குன்னு சொல்லலாம். ஸோ modi அவர்கள் வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு கூட்டணி ஆட்சியை வந்து கூட்டணி ஆட்சியாக நடத்தினாலும் கூட்டணி கட்சிகளை நம்பி ஆட்சியை அவர்கள் நடத்தியதில்லை அப்படின்னு பார்க்குறோம். இந்த இதில் வந்து எப்படியாவது ஆட்சியை கலைச்சிடக்கூடாது அப்படின்ட்டு nitishkumar தான் எப்படியாவது விளையாடுவார், ஆட்சியை கலைக்கிறான் அப்படி இப்படின்லாம் ஆட்டம் காட்டுவார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஊடகங்கள் வந்து பரோட்டா கேட்ட nitishkumar, அம்மன் மிஸ்ஸுக்கு அலறி எடுத்து கொண்டு கொண்டு ஓடிய amit shah அப்படின்னலாம் விதவிதமான டைட்டில் அடித்து போச்சு. nitishkumar வந்து அப்படியே எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி ஒட்டுமொத்த என்டிஏவும் திணற வைக்க போகிறாரு அப்படின்ட்டு இவங்கெல்லாம் அடிச்சு விட்டுருந்தாங்க. ஆனால் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டோட சென்ட்ரல் ஹாலில் ஒரு கூட்டம் நடந்துச்சு. என்டிஏ சார்பாக வெற்றி பெற்ற அனைத்து எம்பிகளுக்கான கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் என்னப்பா எதுக்கான அந்த கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்டிஏ சார்பாக நாங்கள் பிரதமராக இந்த என்டிஏ கூட்டத்தின் தலைவராக நாங்கள் வந்து modi அவர்களை தேர்ந்தெடுக்கிறோம்ட்டு. ஸோ ஒரு கட்சி தலைவராக அவை தலைவராக யார் தேர்ந்தெடுக்கிறாங்களோ பிரதான கட்சியின் தலைவர் தான் பிரதான மந்திரியாக இருப்பார் அப்படின்றத நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் சொல்கிறோம். வெற்றி பெற்ற எம்எல்ஏக்களெல்லாம் எம்பிக்களெல்லாம் சேர்ந்து யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர் தான் முதலமைச்சராகவோ இல்லை பிரதமராகவோ இருப்பாங்கன்ட்டு. அந்த மாதிரி என்டிஏ சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் டூ செவன்ட்டி டூக்கு மேல் மேற்பட்ட நபர்கள் அங்கே வந்து தீர்மானத்தை முன்மொழிந்து அந்த தீர்மானத்தை மூன்று பேர் வழிமொழிந்து அனைவரும் அதை ஏற்றுக்கொண்டு அந்த ஜேபி நட்டா அவர்கள் முன்மொழிந்து ராஜ்நாத் சிங் ஃபர்ஸ்ட் முன்மொழிகிறாரு. நெக்ஸ்ட் ஒவ்வொரு கட்சி கூட்டணி தலைவர்களாக நிதின் கட்கரி உள்ளிட்டோர் அண்ட் கூட்டணி கட்சி தலைவராக பவன் கல்யாண், nitishkumar, chandrababu naidu ஒவ்வொரு கூட்டி கூட்டணி கட்சி தலைவர்களும் அதை வந்து வழிமொழிந்து கடைசியாக ஜேபி நட்டா அவர்கள் கொஷின் கேட்குறாரு, யாரெல்லாம் இந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டபோது எல்லாரும் ஒருமித்த குரலாக ஒரு மனதாக எந்த விதமான போட்டி இல்லாமல் மோடி அவர்கள் தேர்ந்தெடுத்தார். பட் இதில் வந்து நேற்று வரைக்கும் நம்ம இந்த டைட்டிலே வச்ச மாதிரி nitishkumar பரோட்டா கேட்டார், chandrababu naidu வந்து பாலையாக்கு வந்து நேஷ்னல் அவார்டு கேட்டார் அப்படின்ற மாதிரி விதவிதமான உருட்டி கொண்டிருந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா nitishkumar அவர்களுடைய ஸ்பீச் தான் இருக்கிறதுலே ஒரு தெரியான ஃபயரான ஸ்பீச்சாக இருந்துச்சு. மோடி அவர்கள் என்னென்ன பேசியிருப்பாருன்றதை நீங்கள் பல வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆனால் nitishkumar அவர்கள் பேசியது வந்து நிறைய பேர் கவர் பண்ணல. முக்கியமாக அவர் சொன்னது என்னன்னா, ஒரு ஃபயர் ஸ்பீச்சில் வந்து இந்த முறை அங்கங்கே நாலஞ்சு பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க, அடுத்த முறை அவங்க யாருமே ஜெயிக்க போகிறதில்ல அப்படின்ற அளவுக்கு அவர் அவர் ஸ்பீச்லேயே வந்து அப்படி ஆரம்பித்த போதே ஒரு ஃபயராக தான் ஆரம்பித்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நான் கடைசி வரைக்கும் இனிமேல் வரப்போகிற ஒவ்வொரு நொடியும் நான் மோடி கூட தான் இருப்பேன் அப்படின்ட்டு தி திருப்பி சத்தியம் அடிக்காத குறையா ஒரு வாக்குறுதியை வந்து கொடுத்துருக்காரு. பட் அங்கங்கே ஆளுங்க ஜெயிச்சிருக்காங்க, அவங்களாம் இனிமேல் ஜெயிக்கவே முடியாது, அங்கேருந்து சுத்தமாக சரி வராது, அங்கே இருக்கிறவங்கலாம் டெவலப்மெண்ட்டுக்காகவே ஒர்க் பண்ணல அப்படின்ற மாதிரி அவரோட பேச்சே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாரும் பேசும்போது கல கல கலகலன்னு இருந்தாங்க, எல்லாரும் சிரித்தாங்க, சந்தோஷப்பட்டாங்க, ஆரவாரமாக இருந்தாங்க. அந்த மாதிரி nitishkumaரோட ஸ்பீச் வந்து பரபரப்பாக இருந்துச்சு, ஃபயராக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். பேசி முடிச்சதுக்கப்புறம் nitishkumar பண்ணது தான் ஹைலைட்டு. எல்லாரும் வந்து nitishkumar மோடியை திணறடிப்பார் அப்படின்னு சொல்லியிருந்த அந்த நேரத்தில் nitishkumar நேராக போயிட்டு மோடி அவர்களுக்கு கை கொடுத்துட்டு காலத்தோட போனாருங்க. இது ஆக்சுவலாக மோடி அவர்களை விட nitishkumar கொஞ்சம் ஆக்சுவலாக சீனியர் சொல்ல போகணும்னா. இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோவில் வந்து பார்த்துருப்போம், nitishkumaரும் மோடியும் ஒரே காலகட்டத்தில் பிர முதலமைச்சர்களாக வெவ்வேறு மாநிலத்தில் இருந்தாங்க. ஒரு நேஷ்னல் லெவலில் சிஎம் மீட் அப்படின்னு ஏதாவது நடக்கிறதா இருந்தால் nitishkumaரும் மோடியும் பக்கத்து பக்கத்து சேரில் வந்து உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி கான்ஸ்டண்ட்டாக பார்த்துருக்கோம். நம்ம பக்கத்து சீட்டில் உட்காந்துருந்தாலும் திடீர்னு பிரதமர் ஆயிட்டாரு, அவர் ஒரு மீட்டிங்கை வந்து ஹெட் பண்ணுற மாதிரி நம்ம திருப்பி பத்து சிஎம் கூட போய் உட்கார்ற மாதிரி இருக்கே அப்படின்ற காழ்ப்புணர்ச்சி மாநில முதல்வராக இருக்கும் பலருக்கு இருந்தது அப்போது மோடி மேல். ஆனால் இப்பொழுது அதெல்லாம் விலகி பாரத தேசத்திற்காக மோடி அவர்கள் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறாரு அப்படின்ற புரிந்ததாலேயோ, இல்லை அவர் கூட நம்ம ஒர்க் பண்ணணும் இது நம்மளுக்கு தேவையானது அப்படின்னு அவர் நினைக்கிறதாலேயோ, மோடி மீது அவர் அளவு கடந்து மரியாதை கொண்டவராக காலை தோட அளவுக்கு போனதெல்லாம் வந்து ஒரு சீனியர் மோடி வந்து அவருக்கு ஜூனியர் தான். அரசியலில் ஆகட்டும், அரசியலில் மிகப்பெரிய ஜூனியர், முதலமைச்சராகவே மிகப்பெரிய ஜூனியர், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது அவர் காலை தொட போகிறது உண்மையிலேயே ஒரு நெகிழ்ச்சிகரமான சம்பவமாக இருந்துச்சு. nitishkumar ஒரு சூப்பரான மேட்டர் சொன்னார். பீகாரோட வளர்ச்சி வந்து இனிமேல் சூப்பராக இருக்கும்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
அதெல்லாம் அது பாட்டுக்கு வளர்ச்சி பாட்டுக்கு வரும் பாருங்களேன் அப்படின்னாரு. ஸோ இந்த ஒரு இடத்துல ஒரு புள்ளி வச்சு பேசியிருக்கிறாரு. புள்ளி வைத்த கூட்டணி ஆரம்பித்த nitishkumar ஒரு புள்ளி வச்சு பேசியிருக்காரு. பீகாருக்கெல்லாம் வளர்ச்சி பாட்டுக்கு வந்துன்னு இருக்கும் அப்படின்றாரு. ஸோ பீகாரின் வளர்ச்சியை கேட்டு பெறுவது தான் இவர்களுடைய ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் modi அவர்களும் அதை வந்து உறுதிப்படுத்தினார். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வளர்ச்சி வந்து நிச்சயமாக இருக்கும்ட்டு அவர் என்டிஏ அப்படின்றதுக்கான ஒரு புதிய டெஃபினிஷன் சொன்னார். எல்லாருக்கும் தெரியும், அது தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்றது நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ்னு. But N stands for New India, D stands for stands for developed India and A stands for aspirational India அப்படின்ட்டு modi அவர்கள் என்டிஏக்கு ஒரு புது விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ மாநில கட்சிகள் ஆதிக்கத்தோடு மாநில கட்சிகளின் ஆதரவோடு முதல் முறையாக பாஜக ஆட்சி அமைக்க இருக்கிறது. ஸோ பீகாரும் ஆந்திராவும் தங்களுடைய உரிமையை கேட்டு பெறுவதில் முக்கியமாக இருப்பார்கள் அப்படின்ட்டு வந்து நம்புகிறோம். ஸோ பீகார் ஆந்திரா என்னென்ன மாதிரி விதத்தில் ஃபோக்கஸ் பண்ணி என்னென்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் இனிமேல் கேட்க போகிறாங்க அப்படின்றதான் இனிவரும் காலங்களில் செய்தியாக இருக்கும். உங்களுக்கு என்னென்ன அவர்கள் கேட்பார்கள், எதையெல்லாம் டிமாண்ட் பண்ணுற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். And subscribe to Daily Darbar channel so that இந்த மாதிரி விதவிதமான அப்டேட்ஸ், விதவிதமான நியூஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி.